ஹெச்பியில் எலைட் புக் ஃபுல்லாக மெட்டல் பாடி. முக்கியமாக பார்த்தீங்கன்னா எலைட் புக்கில் ஃபிஃப்டீன் பாயிண்ட் சிக்ஸ் இன்ச்சு ரொம்ப ரேராக தான் கிடைக்குங்க. ஸோ நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு குவான்டிட்டி வந்திருக்கு. Fifteen point six inch display plus பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து டச் ஸ்க்ரீனோடய வந்திருக்கு நண்பா. இது ப்ராசஸர் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா இன்டெல் கோர் ஐ செவனில் டென்த் ஜென்ரேஷன். ரேம் பார்த்தீங்கன்னா sixteen G B RAM D D R four, two fifty six G B N V M E S S D, keyboard backlight option வந்துடும். அதே மாதிரி finger print, face lock, screen பார்த்தீங்கன்னா நமக்கு டச் ஸ்க்ரீனில் வந்திருக்கு. இந்த லேப்டாப்போட ப்ரைஸ் நம்ம தரது பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கு தரணும்டா. எலைட் புக்கு ஃபுல்லாக metal body, fifteen point six inch கிடைக்குது ரொம்ப ரேரு. ஸோ யாராவது நீட் இருந்தால் எவ்வளோ குயிக்காக புக் பண்ண முடியுமோ பண்ணிக்கலாம். இன்னைக்கு டேட் பார்த்தீங்கன்னா ஒம்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு வீடியோ எடுத்திருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா மொத்தமே ஒரு ரெண்டு குவான்டிட்டி தான் நண்பா வந்திருக்கு. நம்மளோட ஷாப் பார்த்தீங்கன்னா MERIN SYSTEM நூற்றி ஐம்பத்தி ஒம்பது கிராஸ்கட் ரோட், காந்திபுரம், கோயம்புத்தூருங்க. ஆஹ் யாராவது தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்க. இது போக உங்களுக்கு வேற ஏதாவது லேப்டாப் தேவைப்பட்டாலும் என்னோட வாட்ஸ்அப் நம்பர் தரேன். அதுக்கு வந்து நீங்கள் லேப்டாப்னு சொல்லி ஒரு வாட்ஸ்அப் மட்டும் பண்ணுங்க. நம்மகிட்ட இது போக என்னென்ன லேப்டாப் இருக்கோ அந்த பிடிஎஃப் ஃபைல் எல்லாமே உங்களுக்கு கிளியர் அனுப்பிடுவாங்க. Okay brother, thank you.